அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனசெல்வி அரவிந்தன். தினம் ஒரு திருக்குறள். இரண்டாவது அதிகாரம் 11வது திருக்குறள், வான் சிறப்பு. ஏன் இரண்டாவது அதிகாரத்திற்கு வான் சிறப்பு என்று தலைப்பு கொடுக்கப்பட்டது? வள்ளுவம் ஏன் அதனை இரண்டாவது இடத்திற்குள் வைத்திருக்கிறது? முதலில் கடவுள், இரண்டாவது அதற்கு வான். குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமானால் அது வான் அல்ல, வானம் அன்று, மழை. அந்த 10 திருக்குறளும் மழையின் சிறப்பை தான் கூறுகிறது. ஆனால் எதற்காக வான், வானம்? மழை மேகத்திலிருந்து வருகிறது. அந்த மேகத்திற்கு வானம் தான் இடம் கொடுத்திருக்கிறது. ஆக மூலம் ஆதி என்பது வானம், அதனால் வானம். சரி, எதற்காக வானம் இரண்டாவது? கடவுளை அடுத்து இந்த மழையை ஏன் சொன்னார்? இரண்டுக்கும் ஒரே ஒரு வேறுபாடு தான். கடவுள் என்பது காட்சிக்கு உட்படாதது, கடவுளை காண முடியாது. இந்த மழையை காண முடியும். இந்த ஒரு வேறுபாடு மட்டும்தான். மற்றபடி இரண்டுமே ஒன்றுதான். இறைவனுக்கு எப்படி விருப்பு வெறுப்பு கிடையாதோ அதுபோல இந்த மழைக்கும் விருப்பு வெறுப்பு கிடையாது. நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை. படித்திருக்கிறோம் இல்லையா? அந்த மழைக்கு விருப்பு வெறுப்பு ஏதாவது இருக்கிறதா? இல்லை. இறையும் அந்த மழையும் ஒன்றுதான் என்று நினைத்து தான் இறைவனுக்கு அடுத்தபடியாக வான் சிறப்பு என்று வள்ளுவம் கூறுகிறதோ என்னவோ. சரி, என திருக்குறள்? வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான்அமிழ்தம் என்றுணரற் பாற்று. இந்த உலகம் நிலைச்சு நிற்குன்னா அதுக்கு காரணம் வானம் பொழியக்கூடிய அந்த மழை. அந்த மழைதான் அமிழ்தம், அந்த மழையும் அமிழ்தம், அந்த மழை அமிழ்தம் என்றுதான் வள்ளுவம் கூறுகிறது. நாளை அடுத்த திருக்குறளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.